பனையூரில் இன்று தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாம் ஆண்டு திரு விஜய் அவர்களின் தலைமையில் வந்து சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் வந்து விஜய் செய்த பல விஷயங்கள் அவரோட ரசிகர்களை வந்து சுண்டி இழுத்தது. அவருடைய பேச்சு முதல்ல இருக்கிற பேச்சை விட இப்பெல்லாம் வர வர வந்து அவருடைய பேச்சு ஸ்டைலு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாறி அவருடைய ரசிகர்களை கவரும் விதமா வந்து இப்ப வரக்கூடிய அவருடைய அந்த ஸ்டைல் எல்லாமே வந்து பேச்சு ஸ்டைல் எல்லாமே கொஞ்சம் பழைய பேஷன்ல கொஞ்சம் லைட்டா ஆஹ் மெதுவா பேசி அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் காமெடிகள் அந்த மாதிரிலாம் கொஞ்சம் தூக்கலா ரொம்ப பார்த்து படிக்காம கொஞ்சம் ஆஹ் அங்க நோட்ஸ் எழுதி வச்சிருந்தா கூட ஓரளவுக்கு பார்த்து படிக்காம மக்களை பார்த்து என்ன நண்பா அப்படின்ற மாதிரி ஒரு சாதாரணமான ஒரு நடையா மாத்தி தன்னுடைய ஸ்டைலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாத்தி ஒரு சின்ன ஒரு அரசியல்வாதிக்கான அந்த சில லட்சணங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமா மெருகேத்திட்டு வராரு நடிகர் விஜய். இன்னும் ஏன் நடிகர் விஜய் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கு நடந்த விஷயம் கூட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் இன்னும் அரசியல்வாதியாக மாறவில்லை. இன்னும் வந்து ஒரு முழுமையான அரசியல்வாதியாக மாறாமல் அங்கங்க கொஞ்சமான அரசியல்வாதியாகவும் நிறைய ஒரு நடிகராகவுமே இருக்கிறார் அப்படின்றதான் இன்னைக்கு இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியோட நம்மளுக்கு காட்டுச்சு. இந்த நிகழ்ச்சியில பல நிகழ்ச்சிகள் நடந்தா கூட முக்கியமான விஷயம் விஜய் விஜய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அவர் எல்லாருமே வந்து எந்த கிண்டல் பண்றாங்க அப்படின்னா அவர் ஆடின அந்த டான்ஸை வந்து ரொம்ப பேர் வந்து கிண்டல் பண்றாங்க. அது அவருக்கு வந்து இப்ப அப்படி நம்ம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா நம்முடைய ஸ்டாலின் ஐயால இருந்து, உதய ஸ்டாலின்ல இருந்து, அண்ணாமலையில இருந்து, மேலும் வந்து இப்ப இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுமே வந்து பாத்தீங்கன்னா எதனா ஒரு விதத்துல வந்து அந்த மக்களோட மக்களை ஐக்கியமாகறதுக்காக அங்கங்க டான்ஸ் ஆடுவாங்க. மக்களோட டான்ஸ் ஆடிட்டு அதை அந்த அந்த பாரம்பரிய நடனம் எல்லாம் ஆடி அவங்க அவங்களை வந்து மகிழ்விப்பாங்க, தொண்டர்களை வந்து மகிழ்விப்பாங்க. இது நடைமுறை நடக்கிறது தான். என்ன விஜய் சாருக்கு என்ன பிரச்சனைனா, வெளியில போனா அவரால் வந்து என்ன பண்ண முடியாது, இந்த அளவுக்கு வந்து ஒரு ஃப்ரீயா வந்து இருக்க முடியாது. ஒரு கேசட் வந்து ஒரு இசை வெளி வெளியீட்டு விழால வந்து எப்படி ஒரு ஜாலியா இருக்கிறாரோ அதே மாதிரி இந்த தமிழக வெற்றி கழகத்தை அந்த பனையூர்ல நடக்கிற அவருடைய பில்டிங்ல நடக்கிற அந்த விஷயத்துல மட்டும் அவர் கொஞ்சம் ஜாலியாவே இருப்பாரு. ஜாலியா இருக்கும்போது நம்முடைய வேல்முருகன் அவருடைய பாடலுக்கு வந்து அந்த தமிழக வெற்றி கழகத்து சம்பந்தமான ஒரு பாடல் பாடும்போது அதுல ஒரு சில காமெடிகள் பண்ணிட்டு அது அது கூட வந்து டான்ஸ் ஆட்டு அந்த ரசிகர்களை வந்து கொஞ்சம் உற்சாகப்படுத்தினார். ஆனா அதுல ஒரே சின்ன குறை தான் என்னன்னா, விஜயினுடைய ஒரு லெவல் ஆஃப் டான்ஸ் வந்து அது கிடையாது. அவர் வந்து ஒரு சூப்பர் பர்ஃபார்மர். விஜய் சார் ஆடுற டான்ஸ் எல்லாமே வந்து பட்டி தொட்டிலாம் வந்து ரொம்ப பிரபலமான டான்ஸ். அவர் வந்து என்னன்னா இப்ப பிரச்சனை வந்து டான்ஸ் மாஸ்டர் சொல்லி கொடுத்து ஆடின ஆட்டம் இதுவும் இது அவர் சாதாரணமா அவரே ஆடின ஆட்டம் மாதிரி தெரியுது. இதே போல இதுக்கு முன்னாடி வந்து அந்த இசை விழாவில கூட மலேசியால கூட அவர் ஆடின ஆட்டம் வந்து அந்த அளவுக்கு வந்து ஆஹ் ரசிகர் மத்தியில இருந்து அந்த அளவுக்கு வந்து சிறப்பா பார்க்கப்படல. அதே வகையில இந்த ஒரு டான்ஸை வந்து இந்த ஒரு ஆட்டமும் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு விஜய் சாருடைய அந்த அந்த லெவலுக்கு இல்ல, ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு லோக்கல் ஆள் மாதிரி ஒரு டான்ஸ் ஆட்டார். அதுதான் அங்க பிரச்சனையாச்சே தவிர அவர் டான்ஸ் ஆனது எந்த தப்புமே கிடையாது. அது வந்து நான் ரசிகர்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக அவரோட ரசிகர் அவரோட தொண்டர்ல வந்து பெரும்பாலும் எல்லாருமே வந்து ரசிகர், அவரோட ரசிகர். ஸோ அவரை சந்தோஷப்படுத்துறதுக்காக அந்த டான்ஸ் ஆனாரு. அது ஒரு ஒரு பாட்டு. அது ஒரு நம்ம அரசியல் வந்து இப்ப என்ன அதுல பேசும் பொருளாகுதுன்னா அவர் இன்னும் நடிகராகவே இருக்கிறாரு, இன்னும் வந்து அரசியல் தலைவருக்கான எந்த ஆஹ் லட்சணமும் வரல அப்படின்ற மாதிரி அவரை ரொம்ப பேர் வந்து சோசியல் மீடியால வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நம்ம அவரோட பேசின பேச்சுக்கு தான் இதுல வந்து மெயின். எப்பயுமே அரசியல்வாதிகள் வந்து அவங்க என்ன பேசினாங்க, என்ன கண்டென்ட் பேசினாங்க, மக்களுக்காக எதை பேசினாங்க அப்படின்றத வந்து மக்கள் பார்ப்பாங்க. அவரோட ரசிகர்கள் வந்து வந்து டைஹார்ட் ஃபேன்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் என்ன பேசினாலும் எப்படி பேசினாலும் அவர் கண்டிப்பா ஓட்டு போட போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், இது விஜய் சாருக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அந்த அடிமட்ட தொடர்ந்து சில பேர் இருப்பாங்க, அடிப்படையா சில பேர் இருப்பாங்க. அது நடிகர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணாலும் அவங்கள மாத்த முடியாது. சோ அவங்க வந்து இதுல வந்து இன்வால்வ் ஆகல. அவங்க எது பேசினாலும் விஜய் சார் வந்து தப்பா பேசினா கூட அவங்க அதுல கவலைப்பட மாட்டாங்க. அவங்க மாட்டும் அவர் அவர் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க. பட் ஒரு ஜென்ரல் பீப்புளாக நம்ம வந்து இதை பார்க்கும்போது எது சரி எது தப்புன்னு நம்ம பார்க்கணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல இருந்த அளவுக்கு வந்து விஜய் சாருடைய பேச்சுல வந்து கொஞ்சம் தரம், அதாவது அவருடைய பேச்சு அந்த ஸ்டைல் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனா இந்த கண்டென்ட் தான் வந்து அப்படியே இருக்கு, கண்டென்ட் வந்து மாற மாட்டேங்குது. இந்த கண்டென்ட் மாறாத வரைக்கும் என்ன பண்ண முடியாதுன்னா இவரால் அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போக முடியாது. எலெக்ஷன் வந்து கொஞ்சம் காலம் தான் இருக்கு, மிஞ்சி மிஞ்சினா ரெண்டு மாசம் மூணு மாசம் ரெண்டு மாசம் தான் இருக்கு. பிப்ரவரி வந்து பிப்ரவரி மார்ச் ரெண்டு மாசம் தான். ஏப்ரல் வந்து எனி டைம் வந்து எலெக்ஷன் நடக்கலாம். பதினஞ்சு பதினஞ்சு கூட எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணலாம். Mostly April or May first வீக்லேயே வந்து எலெக்ஷன் வந்து நடந்துரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் வந்து ஃபுல்லா டைட்டா பேசும்போது விஜய் சாரோட இந்த பேச்சு வந்து எந்த அளவுக்கு வந்து மக்களை ரீச் ஆகும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா விஜய் சாரோட பேச்சு வந்து கிட்டத்தட்ட அவர் பேசிட்டாரோ ஏதோ அவர் செஞ்சுட்டாரே வந்து சோசியல் மீடியால வந்து ரொம்ப பேர் பாக்குறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா ஒரு ஒரு நடிகர், கிட்டத்தட்ட உச்சபட்ச நடிகர்ல முக்கியமான நடிகர் வந்து விஜய். அதனால வந்து அவருடைய பேச்சுக்கும் அவருடைய அந்த செய்திக்கும் வந்து ரொம்ப வந்து ஆஹ் மக்கள் மத்தியில வந்து ஒரு கவன ஈர்ப்பு இருக்கு. சரி, இப்போ அவர் பேசின கண்டென்ட்ல நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவர் தன்னை வந்து ஒரு எம்ஜிஆராவே நினைச்சிட்டாரு அப்படின்றதான் இதுல பெரிய பிரச்சனையா இருக்கு. நான் வந்து உங்களுக்கு வந்து இப்ப எப்படி வந்து விஜய் சார் வந்து இந்த விஷயத்தை அவர் தொடர்ந்து நம்ம டிஎம்கேக்கு நான் தான் போட்டி நான் தான் போட்டின்னு ஒண்ணு சொல்லிட்டே இருக்கிறாரோ, அதே மாதிரி நான் நாங்க பல பேர் வந்து என்னை போல பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் எம்ஜிஆர் ஆக முயற்சி செய்யாதீர்கள். அதை வந்து நீங்க வந்து உங்களோட மைண்ட்ல வந்து ரொம்ப தெளிவா நீங்க வந்து ஏத்தி வச்சுக்க வேண்டியது. இப்ப இருக்கிற விஜய் சாரோட ரசிகர்கள் வந்து ரொம்ப பெரும்பாலான ஆட்கள் உண்மையதான் சொல்லணும். நம்ம வந்து இதுக்காக வந்து நம்ம வேற ஒரு விஷயத்துக்கு போய் சொல்ல வேண்டியது இல்லை. பெரும்பாலும் ரசிகர்கள் யாருன்னா இந்த பத்து வயசுல இருந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருக்கிறாருன்னா பெரும்பாலும் ரசிகர்கள் வந்து விஜய்க்கு வந்து குட்டி பசங்க எல்லாமே வந்து ஒரு ஆடுற சேட்டை கிட்ட எல்லாம் பார்த்து வீட்டுல இருந்து டிவியில பார்த்து ஒரு என்ஜாய் பண்ணக்கூடியவங்க வந்து குட்டி பசங்க. அவங்களோட சேர்ந்து இப்போ அவங்க அவங்க தான் வளர்ந்த நாளைக்கு வந்து பெரிய ஆளாக போறாங்க. அந்த மாதிரி இப்போ வளர்ந்து இப்பதான் பெரிய ஆளா இருக்கிற சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமான விஜய் ஃபேன்ஸா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றாரு அப்படின்னும் போது நீங்க இந்த எம்ஜிஆர் யார் அப்படின்றத வந்து நீங்க வந்து கட்டாயமா வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு எம்ஜிஆர் வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஒரு நடிகரா பாக்குறாங்க. அதுதான் வந்து பெரும் பிரச்சனையே. இவங்க வந்து ஒரு நடிகர் அரசியலுக்கு வராங்க அப்படின்னா எம்ஜிஆர் என்ன பண்றாங்க, இவங்க முன்னுதாரணமா எடுத்துக்கிறாங்க. எம்ஜிஆர் நடிகர் அல்ல, அவர் ஒரு கடவுள் அப்படின்றத வந்து நீங்க ஃபர்ஸ்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. எம்ஜிஆர் எனப்படுவர் யார்? இப்ப எப்படிப்பா நீ வந்து அவர் வந்து இவ்வளவு பெருசா பிரைஸ் பண்ற அப்படின்னா பாருங்க, எம்ஜிஆர் சேர்த்து நாற்பது வருஷம்.
எம்ஜிஆர் அப்படின்ற இந்த மா மனிதன் இறந்து நாற்பது வருஷம் ஆனதுக்கு அப்புறம் கூட பாத்தீங்கன்னா எம்ஜிஆரின் பெயரை சொல்லிதான் இன்னைக்கு வந்து அரசியல் நடக்குது. இப்ப கலைஞருடைய பெயரை வந்து பெரும்பாலும் ரொம்ப பேர் யூஸ் பண்றது கிடையாது. அவருமே வந்து ரொம்ப சேஃபா தான் யூஸ் பண்றாரு. ஆனா அது எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி அதிமுக இருக்கு, கலைஞர் ஆரம்பிச்ச கட்சி திமுக இருக்கு, ரெண்டுமே ஆக்டிவா இருக்கு. ஆனா எம்ஜிஆர் மட்டும் இருக்கிறாரு. ஏன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள் அப்படியாப்பட்ட ரசிகர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாருமே எம்ஜிஆருக்கு வந்து இப்போ பாத்தீங்கன்னா வயசு நூத்தி பத்து வயசு. அவரு இப்ப அந்த வயசு ஆள் யாருன்னா இருக்காங்களா? யாருமே கிடையாது. அதிகபட்சம் எழுபது எழுபத்தஞ்சு வயசு ஆள் தான் இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற முப்பது வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசுல இருந்து எழுபது வயசு ஆளுக்கு எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து தெய்வமா நினைக்கிறாங்க அப்படின்றத நீங்க யோசிச்சு பாருங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியும். எம்ஜிஆரோட வரலாறு தெரியாதவங்க வந்து எம்ஜிஆரை பத்தி பேசுறதை வந்து நிறுத்திக்கணும். ஆனா பேச கூட பேசிட்டு போவானா, தன்னை எம்ஜிஆர்னு ஒருத்தன் நினைச்சான் அப்படின்னா அவன் நாசமா போயிடுவான் அப்படின்றதுக்கு வந்து இதுக்கு முன்னாடி பல பேர் இருந்திருக்கிறாங்க. நீங்க திவாகரன் ஒருத்தர் வந்து வளர்ப்பு அம்மாவோட வளர்ப்பு மகனார், அவரே வந்து என்ன பண்ணாரு, தன்னோட எம்ஜிஆர் அப்படின்னாரு. இந்த மாதிரி எல்லாருமே தன்னை எம்ஜிஆர் எம்ஜிஆர் தொப்பி போட்டா கண்ணாடி போட்டா எம்ஜிஆர் கிடையாது. எம்ஜிஆர்ன்றவர் வந்து அரசியல் வர்றதுக்கு முன்னாடி அவர் பட்ட வேதனைகள் என்ன, சினிமாவில் நடிக்கும் போது அவர் பட்ட வேதனை என்ன, அவருடைய ராமாவரம் பங்களால இன்னைக்கும், அதாவது அவர் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா அந்த அந்த அடுப்பு வந்து அணையவே அணையாது. வரவங்க எல்லாருமே வீட்டுக்கு வரலாம், சாப்பிடலாம், போகலாம். அந்த மாதிரி கூட எதுனா ஒண்ணு இருக்கா, ஒரு குவாலிட்டியாவது இருக்கா? நீங்க ஏன் உங்களை எம்ஜிஆர், நீங்க விஜய், நீங்க என்ன பண்ணுங்க, விஜய் விஜயாவே இருக்க முயற்சி பண்ணுங்க. விஜய் விஜய்க்கு உண்டான விஷயத்த சொல்லுங்க. எம்ஜிஆர் தன்னுடைய படங்கள்ல பாடல்கள்ல கூட ஒரு மதுவையோ புகையோ வந்து காட்டாத வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். நீங்கள் உங்களுடைய எல்லா படத்துலயுமே வந்து மதுவையும் ஆஹ் உங்களுடைய அந்த சிகரெட் எல்லாம் நீங்க வந்து பல படத்துல காமிச்சிருக்கீங்க. அந்த மாதிரி காட்டாத எம்ஜிஆர். எம்ஜிஆர் தன்னை வந்து வாழும் காலத்திலே வந்து கடவுளாக மக்களை வந்து மக்கள் நம்பினாங்க. அவர் வாழும் காலத்திலே கடவுளா நினைச்சாங்க. உங்களை யாரும் கடவுளா நினைக்கல. சும்மா அவங்க பாலாபிஷேகம் பண்றாங்கன்னா நீங்க ஒண்ணு கடவுளா ஆயிட மாட்டீங்க. எல்லாருமே பாலாபிஷேகம் பண்றாங்க. தனுஷ் கூட தான் பாலாபிஷேகம் பண்றாங்க, விக்ரம் பாலாபிஷேகம் பாலாபிஷேகம் பண்றாங்க, நேற்று வந்து பிரதீப் ரங்கநாதன் கூட தான் பாலாபிஷேகம் பண்றாங்க. உடனே வந்து நீங்க வந்து தெய்வம் ஆயிடக்கூடாது. உண்மையான தெய்வமா வாழ்ந்தவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அவரே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு சொல்றாங்க உங்களுக்கு, நீங்க அதை கேட்க மாட்டீங்க. நீங்க உங்களுக்கு தன்னை இன்னொரு எம்ஜிஆரா நீங்க ஏன் நினைச்சுக்கிறீங்க? நீங்க எம்ஜிஆர்ல நீங்க விஜய் அப்படின்றத நீங்க ஏன் உணர மாட்டீங்க? இது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. புரட்சி தலைவி அம்மா வந்து இறந்த உடனே என்ன பண்ணாங்க, புரட்சி தலைவி அம்மா மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு சின்னம்மா சசிகலா அப்படின்னு பேரையும் சின்னம்மான்னு போட்டு சசிகலான்னு போட்டுட்டு அம்மா வந்தாங்க, சின்னம்மா வந்தாங்க. அவங்க நிலைமை என்னாச்சு? அதாவது ஏற்கனவே இருக்கிற ஒருத்தரை பத்தி அவருடைய அந்த சுவடுகளை தொட்டு வராதீங்க. அது வேற விதமான சுவடுகள். அந்த வரலாற்று பாதையில நீங்க வந்து பின்பற்றுறது சரியல்ல. அதே போல புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல கேப் போட்டு கண்ணாடி போட்டு கருப்பு எம்ஜிஆர்னு சொல்ல விஜயகாந்த் சாரை கூட, விஜயகாந்த் சாரே விஜயகாந்தோட நீங்க வந்து பெரிய ஆள், என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. விஜயகாந்த் சாரால என்ன பண்ண முடியல, கருப்பு எம்ஜிஆர் சொல்லிட்டு எம்ஜிஆருடைய குணாதிசயங்கள்ல ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் குணாதிசயத்தை கொண்டவர் வந்து புரட்சி கலைஞர் விஜயகாந்த். அவர் மேல எல்லாருக்கும் மதிப்பு மரியாதை உண்டு. ஆனா அவரு அவரே தன்னை கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லும் போது யாருமே ரசிக்கல, யாரும் அவர் வந்து பெரிய ஆளாக்க முடியல. ஆனா நீங்க எம்ஜிஆரோட குணாதிசயம் எதுவுமே இல்லாத நீங்கள் வந்து உங்களை எம்ஜிஆரா நினைக்கிறீங்க. ஒரு நடிகர் பெரிய உச்ச உச்சபட்ச நடிகர் வந்து அரசியலை ஜெயிச்சார் நினைக்கிறீங்க. கிடையாது, அவர் உச்சபட்ச நடிகர் தான். அவர் இந்த மாதிரி உங்களை மாதிரி கேரியரை விட்டு வந்த என்னோட சம்பளம் இவ்வளோ செங்கோட்டையெல்லாம் இப்ப பேசுறாரு. உங்க சம்பளத்தை பத்தி அவர் பேசிட்டு இருக்கிறாரு. அவருக்கு என்ன உண்மை தெரியுமா ஏது தெரியுமா? அவர் எங்க இருந்த மனுஷன், எப்படி இருந்த மனுஷன், அவர் வந்து உங்க உங்க கட்சியில வந்து உட்காந்துட்டு உங்களெல்லாம் வந்து மேலும் மேலும் வந்து அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லி சொல்லி உங்களை எட்டுன்னு வராங்களா என்னன்னு சொல்லி தெரியல. உங்களால அவருக்கு என்ன ஆதாயமா, இல்ல நீங்களே அப்படி இருக்கீங்களான்னு எனக்கு வந்து எங்களை போன்றவங்க வந்து சுத்தமா புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் நீங்க பேசக்கூடியது வந்து எல்லா கட்சிக்குமே வந்து முதல்ல மரியாதை கொடுங்க. எந்த கட்சியா இருந்தாலுமே வந்து ஒரு கட்சி அப்படின்றது என்ன அப்படின்னா, நீங்க ஜெயலலிதா அம்மா மாதிரி நீங்க ஃபாலோ பண்ண ட்ரை பண்றீங்க. ஜெயலலிதா அம்மா கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, திமுகன்ற கட்சியை தவிர மத்த கட்சியெல்லாம் வந்து ஒரு மரியாதை கொடுப்பாங்க. நீங்க வந்து எல்லா கட்சியும் முதல்ல மரியாதை கொடுக்க கத்துங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, இப்ப இந்த மாதிரி நம்ம பேசிட்டா நம்ம வந்து அவங்க லெவலுக்கு நம்ம போயிடுறோம், அவங்க வந்து நம்ம லெவலுக்கு தூக்கிடுறோம். நீங்க கீழ் லெவல், நீங்க ஜீரோ பர்சன்டேஜ். நீங்க நீங்க எல்லா கட்சியும் அரவணைச்சு பேசி இந்த மாதிரி இவர் இப்படியாப்பட்ட தலைவர், இப்படியாப்பட்ட தலைவர் இந்த கட்சியில வீடியோ உட்காந்து கஷ்டப்படுறாரு, அந்த மாதிரி எல்லாம் பேசுங்க. அந்த மாதிரி பேசாம நீங்க தான் நம்ம வரும்போதே மேல ஏறி உட்கார்ந்த மாதிரி நீங்க பேசுறதெல்லாம் வந்து கேட்பவர்களுக்கு வந்து வந்து உங்களுடைய ரசிகர்கள் வேணா ஒரு சந்தோஷத்துக்கு கொடுக்கல. ஏன்னா உங்க ரசிகர்களை நீங்க அந்த மாதிரிதான் வச்சிருக்கீங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. அரசியலை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய தவறு. அது என்னமோ நம்ம சொன்னா ஏத்துக்க மாட்டாங்க, எல்லாமே வந்து கிண்டல் கேலி தான் வந்து பண்ணுவீங்களே தவிர உண்மை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த மாதிரியான ஒரு மூன்றாம் ஆண்டு விழால உங்க கட்சியை பத்தி நீங்க பேசவே இல்லை. எப்படி நம்ம கட்சி ஆரம்பிச்சோம், எப்படி இந்த கொடி வந்தது, நம்ம கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, நம்ம எத்தனை பேர் சேர்ந்துருக்கிறோம், எந்த மாதிரி நம்ம இந்த அரசியல் அணுக போறோம் அப்படிலாம் சொல்லாம எப்பயும் போல மகிழ்ச்சி ஊதுற மாதிரியே அதே மாதிரி நீங்க கழுவி ஊத்திட்டு ஒரு பேச்சு பேசிட்டு அதை ஒரு சிறப்பான பேச்சாக நினைச்சிட்டு நீங்களே சந்தோஷப்பட்டு உங்க ரசிகர்களும் சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க. இதை பொதுமக்கள் வந்து பார்த்து என்ன மாதிரி ஒரு முடிவு எடுப்பாங்க பொதுமக்கள் தான் தெரியும். நீங்க சொல்ற மாதிரி ஓட்டு போடக்கூடிய மக்கள் தான் வந்து இதுல உண்மை. நம்ம பேசுவோம் நாலு வார்த்தை, ஆனா அவங்களுடைய பார்வை வேற மாதிரியோட அமைஞ்சிடலாம். இதை வந்து மக்கள் விரும்புறாங்களா? ஏன்னா உங்களுடைய பேச்சு பேச்சுக்கெல்லாம் கேட்கும் போது நமக்கு ரொம்ப ஒரே குழப்பமா இருக்கு, எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு பேச்சுகளை வந்து மக்கள் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு. எனவே பல பல பெரும் அரசியல் தலைவர் பேசிய ஒரு பேச்சை போல இந்த முறை உங்களுடைய பேச்சோட ஸ்டைல் வந்து உண்மையா நல்லா இருந்தது. அது வந்து நம்ம வந்து மறுத்து பேசுறதுக்கு இல்லை. ஆனா கண்டென்ட் வந்து அதே கண்டென்ட் தான். எம்ஜிஆர் தானுமே தன்னை எம்ஜிஆர் வந்து ஏமாற போற ஒரு மிகப்பெரிய மனிதன் நீங்க இருக்க போறீங்க. அது வந்து இது வரைக்கும் வந்த எந்த இது வரைக்கும் பல பேர் தன்னை எம்ஜிஆர் சொல்லி சொன்னாங்க. ஆனா யாருமே ஏமாறாத அளவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை நீங்க எம்ஜிஆர் அடைய போறீங்க. இது வந்து நான் நான் சொல்றது எலெக்ஷனுக்கு அப்புறமா பாப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க எடுத்து வைக்கும் அரசியல் வந்து மக்களுக்கான அரசியலா தெரியல. அந்த அரசியல் உங்களை உங்களுக்கான அரசியலா இருக்கு. நீங்க நீங்க கஷ்டப்படுறீங்க, நீங்க இதை விட்டு வந்தீங்க, நீங்க அதை அது மக்களுக்கு எதுக்கு? நீங்க மக்களுக்கு உழைக்க வந்தீங்களா இல்ல மக்கள் உங்களுக்கு உழைக்க வந்தாங்களா அப்படின்னு உங்க பேச்சை கேட்கும் போது ஒரே குழப்பமா இருக்கு. குழப்பம்தான் மிச்சம் எங்களை போன்ற ஆட்களுக்கு.